Welcome to Amutharani Rathinavel kitchen. வந்து தொடர்ந்து சமையல் போட்டுக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி ஆடி வெள்ளி. இன்றைக்கி என்ன சமையல்னு பார்த்துடலாம் வாங்க. கத்திரிக்காய், முருங்கைக்காய், வெங்காயம், தக்காளி போட்டு ஒரு அழகான சாம்பார். சூப்பரான நல்லா கெட்டி சாம்பார், நல்லா அப்படி ஊற்றி சாப்பிட்ற மாதிரி சூப்பராக நல்லா சூப்பரான சாம்பார். இது வந்து தக்காளி தொக்கு சாம்பாருக்கு நல்லாயிருக்கும். தக்காளி தொக்கு, வெங்காயம், தக்காளி, கடுகு, சீரகம், கொஞ்சம் சோம்பு, வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டு ஒரு தக்காளி தொக்கு. இது பாசிப்பருப்பு சாம்பார், சட்னி தோசைக்கு, மொச்சப்பயிர் குழம்பு. இது எப்பவும் போல் சூடான சாதம், சூடான சாதம், மொச்சப்பயிர் குழம்பு, சட்னி, பாசிப்பருப்பு சாம்பார், முட்டைக்கோஸ் பொரியல், சூப்பரான முட்டைக்கோஸ் பொரியல். தக்காளி தொக்கு நல்லா கொதிச்சுட்டு நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது நீட்டாக. அப்படி தொட்டுக்கிட்டு சாப்பிட வேண்டியதான். தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஃபுல் வீடியோ பாருங்கள், நிறைய பேர் பாருங்கள். சூப்பரான தக்காளி தொக்கு சாம்பார், சூப்பரான கெட்டி சாம்பார். இங்கே ஒரு முருங்கைக்காய் நல்லா கொள்ளையில் நல்லா சூப்பராக முருங்கைக்காய் இது கத்திரிக்காய் போட்டு நீட்டான சாம்பார். பாருங்கள், தொடர்ந்து பார்த்துக்கிட்டுருங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது Amutharani Rathinavel கிச்சனில் போய் பார்த்தீங்கன்னா நான் போட்டிருக்க சமையல் பூரா இருக்கும், பார்த்துக்கோங்க. அதான் இன்றைக்கி ஆடி வெள்ளி, சூப்பராக நீட்டாக காலையில் தோசை, சாம்பார், சட்னி, இது மொச்சப்பயிர் குழம்பு. இது வந்து சூடான சாதம், எப்பவும் போல் சூடான சாதம், மொச்சப்பயிர் குழம்பு, சட்னி, சாம்பார், முட்டைக்கோஸ் பொரியல், நீட்டான ஒரு முட்டைக்கோஸ் பொரியல், தக்காளி தொக்கு. அவ்வளோதாம்மா இன்றைய சமையல். சூடாக இருக்க நம்ம வீட்டுக்கு வாங்க சாப்பிட்லாம். சூடான சூப்பரான நீட்டான சமையல். இன்னும் சத்த நேரம் இருக்கணும் தக்காளி தொக்கு. அவ்வளோதான், மற்ற எல்லாமே வச்சாச்சு. அவ்வளோதாம்மா. இதை பூரா மூடி வச்சிடலாம்.
அவ்வளோதான், எல்லா சமையலும் ரெடி ஆயிடுச்சு. தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள். அவ்வளோதான், நீட்டாக எல்லாமே நீட்டாக அடுக்கி அடுக்கி வச்சாச்சு. அப்படியே போட்டு சாப்பிட வேண்டியதுதான். அவ்வளோதாம்மா. பாய் பாய், வணக்கம். Welcome to Amutharani Rathinavel kitchen. தொடர்ந்து நம்ம இது சமையல் இதாக போட்டுக்கிட்டு இருக்கேன், சமைச்சும் காட்டியிருக்கேன். பாருங்கள். இப்போ வந்து என்ன சமையல்னால் நீட்டாக மொச்சப்பயிறு போட்டு முதல் நாளே ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை போட்டு நீட்டாக ஒரு இதாக பாருங்கள், மொச்சப்பயிறு வெங்காயம் தக்காளி போட்டு ஒரு நீட்டான ஒரு குழம்பு, நீட்டான குழம்பு. இது வந்து மீன் குழம்பு பாருங்கள், மீன் குழம்பு சூப்பரான மீன் குழம்பு. நேற்று வச்சா தான் இன்றைக்கி நல்லாயிருக்கும். இது வந்து இது சேனக்கிழங்கு அவிச்சு எடுத்துட்டு கடுகு சோம்பு பூண்டு மிளகாத்தூள் அந்த எண்ணெயிலே போட்டு வெங்காயத்தை வதக்கிட்டு இதை அவிச்சு எடுத்து உப்பு போட்டு கரம் மசாலா போட்டு சுள்ள சுள்ள கிண்டி இறக்கியிருக்கேன். இது சேனக்கிழங்கு வறுவல் சூப்பராக இருக்கும் இந்த மாதிரி பண்ணால். இது வந்து நேற்று நைட்டு சாதம் கொஞ்சம் இதாகிடுச்சு, மிஞ்சிருச்சு, அதனால் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இது வந்து மொச்சப்பயிர் குழம்பு பாருங்கள், மொச்சப்பயிர் குழம்பு, மீன் குழம்பு. இது வந்து சேனக்கிழங்கு வறுவல். அப்புறம் இட்லி கடையில் இட்லி மொச்சப்பயிர் குழம்பு மீன் குழம்பு வச்சு நாங்கள் சாப்பிட்டுக்குருவோம். இது வந்து கத்திரிக்காயும் கேரட்டும், ஒரே ஒரு கேரட் கிடந்துச்சு, அதை போட்டு ஒரு பொரியல். கத்திரிக்காயும் கேரட்டு போட்டு ஒரு பொரியல். கரம் மசாலா தூள் மிளகாத்தூள் போட்டு பூண்டு தட்டி போட்டு ஒரு பொரியல், ஒரு பொரியல். இது வந்து சூடான சாதம், சூடான சாதம் எப்பவும் போல் சூடான சாதம். பாருங்கள், சூப்பராக எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாம்மா இன்றைக்கி உள்ள சமையல். தொடர்ந்து போட்டு விட்டுருக்கேன். ஃபுல் வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மொச்சப்பயிறு குழம்பு, மீன் குழம்பு, சேனக்கிழங்கு பொரியல், இந்த சாதம் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அது இட்லி, இட்லி அவிஞ்சிக்கிட்டு இருக்கு. கத்திரிக்காயும் கேரட்டு ஒரு பொரியல். அவ்வளோதாம்மா. ஃபுல் வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஃபுல் வீடியோ பாருங்கள், தொடர்ந்து பாருங்கள் நம்ம வீடியோவை. பாய், வணக்கம்.